உங்களோட பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு உங்களோட பிராண்டுக்கான ஒரு வெப்சைட் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, என்னோட மல்டிபிள் பிராண்ட்ஸுக்கு மல்டிபிள் டொமைன்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணி ஹோஸ்டிங்கரில் ஹோஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ நீங்கள் ஒரு பிகினராக எங்கேருந்தே ஆரம்பிக்குங்கிறதே தெரியலை அப்படின்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போது கரண்ட்டாக நான் டி ஜென்சூ அப்படிங்கிற நேமில் ஒரு பிராண்ட் வந்து கிரியேட் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் நான் என்ன பிளான் பண்ணேன் அப்படின்னா, நம்மளோட பிராண்டுக்கான ஓன் ட்ராப் ஷிப்பிங் வெப்சைட் மாதிரி கொண்டு வருவோம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் என்கிட்ட ஆல்ரெடி hostinger பிளான் இருந்தது. ஸோ அந்த பிளான்லேயே நான் ஒரு டொமைனை பர்ச்சேஸ் பண்ணி அதை வந்து ஆன்போர்ட் பண்ணிட்டேன். ஸோ இந்த வெப்சைட் இன்னும் ஃபுல்லாக ரெடி ஆகலை. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது தான் அந்த வெப்சைட்டு. ஏன்னா நான் இதை எனக்கு டிசைன்லாம் ரொம்ப தெரியாது, wordpressல டிசைன் பண்ணுற அளவுக்கு டெவலப்பர்லாம் கிடையாது. ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, 2-3 பேர்கிட்ட வெளியே டெவலப் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டேன்னா அது ஒரு 5000 ரூபாய் 10,000 ரூபாய் கிட்ட கேட்பாங்க. ஸோ அதை சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் ஒரு 2 வீக்ஸாக நானே டிசைன் பண்ணிட்டு இருக்கறனால இந்த வெப்சைட் இன்னும் ஃபுல்லாக டெவலப் பண்ணி முடிக்கலை. ஜஸ்ட் ஒரு தீம் மட்டும் எடுத்து போட்டு ஃபோட்டோஸ் மட்டும் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் பிகினராக உங்களோட வெப்சைட் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு டொமைன் வாங்கணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு மசாலா கம்பெனி வச்சுருக்கீங்க, இல்லை டீ பிராண்ட் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு க்ளோத்திங் பிராண்ட் வந்து ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் பிராண்டோட நேமுக்கு அகேன்ஸ்டாக ஒரு டொமைன் நேம் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ எனக்கு இந்த ஸ்க்ரீனில் ப்ரௌசரில் பார்த்தீங்கன்னா tzenzu.in அப்படிங்கிற டொமைன் வாங்கியிருக்கேன் இல்லையா? ஸோ இந்த மாதிரி உங்களோட பிராண்டுக்கான டொமைனை வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் ஃபஸ்ட்டு. ஸோ இது வந்து டொமைனோட அவைலபிலிட்டியை பொறுத்து ப்ரைஸ் மாறும். எனக்கு வந்து இந்த டொமைன் ரொம்ப கேட்சியாலாம் இல்லை, அதனால் எனக்கு இயர்லி 600 கிட்ட எனக்கு கிடச்சிது. அதாவது இது டொமைனை பொறுத்த வரைக்கும் வருஷம் வருஷம் நீங்கள் ரினியூவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த பேருக்கு நீங்கள் வந்து ரெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். நான் கோடாடியில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். எனக்கு 600 ரூபா வந்துச்சு. செகண்ட் இயர்லேருந்து எனக்கு 900 அந்த மாதிரி ப்ரைஸிங் வந்துச்சு. சரின்ட்டு நான் வாங்கிட்டேன். அண்ட் செகண்ட் திங், நீங்கள் வாங்கின அந்த டொமைனை எடுத்த உடனே வெப்சைட்டில் போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரிலாம் ஓப்பன் ஆகாது. அதை ஹோஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு சர்வர் நமக்கு வேணும். ஸோ இப்போ பாப்புலராக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷாப்பிஃபை, WooCommerce இந்த மாதிரி சைட்ஸ்லாம் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இது எல்லாமே ஒரு சர்வரில் ஹோஸ்ட் ஆகிருக்கும். இந்த ஷாப்பிஃபைலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களே மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம். ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, எனக்கு ஆல்ரெடி ஓரளவுக்கு வெப்சைட்ஸ் மேனேஜ் பண்ணுற ஸ்கில் இருந்ததுனால ஹோஸ்டிங்கரில் ஒரு பிளான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அது வந்து நான் இந்த பிராண்டுக்காக வாங்கலை, நான் வாங்கி ஆல்மோஸ்ட் 1.5 இயர் ஆகுது. ஓகே, hostinger அப்படிங்கிறது one of the web hosting platform. அதில் வந்து அரௌண்டு நான் வாங்கியிருக்க பிளான் வந்து பார்த்தீங்கன்னா க்ளவுட் ஸ்டார்ட் அப் அப்படிங்கிற இந்த பிளானு அரௌண்டு 100 வெப்சைட்ஸ் கிட்ட நம்மளால் ஹோஸ்ட் பண்ணிக்க முடியும். பட் இந்த 1.5 வருஷமாகவே இதை நான் ரொம்பலாம் யூஸ் பண்ணலை. மொத்தமே வந்து 3 சைட் தான் இருக்குது. அதுலேயும் ஒரு சைட் இப்போ தான் நான் டெவலப் பண்ணிகிட்டு இருக்கேன். ஓகே, அண்டு <clears throat> இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் 20,000, 2 இயர்ஸ்க்கு 22,000 கிட்ட வந்துச்சு. நான் அதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் வேறு சில ரீசன்னால என்னால் அதை கண்டினியூ பண்ண முடியாமல் போச்சு. இப்போ தான் மறுபடியும் அகைன் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி நம்மகிட்ட இருக்குது அப்படிங்கிறதுனால. ஸோ செகண்ட் திங், இந்த மாதிரி நீங்கள் வந்து வெப் ஹோஸ்டிங் பிளாட்ஃபார்மை பிடிச்சி அதில் வந்து உங்களுக்கான ஒரு ஸ்பேஸை வந்து ரெண்ட்டுக்கு எடுக்கிற மாதிரி இருக்கும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இயர்லி பிளான் வந்து கொடுக்கணும். இது ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ரூ. 69 பெர் மந்த்லேருந்தே இருக்குது. ஓகே, ஸோ அதில் வந்து வெப்சைட்டோட ஃபியூச்சர்ஸ்லாம் கம்மியாக இருக்கும். இந்த க்ளவுட் ஸ்டார்ட் அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபியூச்சர்ஸ் இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய 3 பிளானோட ஃபியூச்சர்ஸையும் சேர்த்து இதில் கொஞ்சம் அடிஷ்னல் ஆப்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்கும். ஓகே, என்னோட ஹோஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் 100 வெப்சைட் கிட்ட நான் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 100 பிராண்டை வந்து என்னால் இங்கே வந்து ஹோஸ்ட் பண்ணிக்க முடியும். இப்போ நீங்கள் உங்களோட பிராண்டுக்கு என்ன பிளான் கரெக்டாக இருக்குமோ அந்த பிளானை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கான பர்ச்சேஸ் ஆப்ஷன்லாம் முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கான வெப்சைட்டை வந்து நீங்கள் வந்து ஹோஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து செகண்ட் திங். அண்ட் இதில் தேர்ட் என்ன வரும் அப்படின்னா வெப் டெவலப்மெண்ட். எனக்கு ஓரளவுக்கு ஐடி பேக்ரவுண்ட் இருந்தாலுமே வெப் டிசைன் பண்ணுறவங்களுக்குலாம் எனக்கு ஐடியா கிடையாது. பட் நான் போய் அப்ரோச் பண்ணவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த freelancing.com இதெல்லாம் போய் பிடிச்சதுல மினிமம் 5000 ரூபாயிலேருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் கேட்டாங்க. நம்ம ஸ்டாட்டிக் வெப்சைட் தான் கிரியேட் பண்ண போகிறோம், ரைட்? ஸ்டாட்டிக் வெப்சைட் அப்படின்னா கண்டென்ட் வந்து சேஞ்ச் ஆகாது. ஜஸ்ட் உங்கள் பிராண்டோட நேம் இருக்கும், டீட்டெயில்ஸ் இருக்கும், கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் இருக்கும். அண்டு அதை தாண்டி ரொம்ப இருக்காது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா நம்மளே டிசைன் பண்ணிடுவோம் பொறுமையாக, டைம் ஆனால் கூட ஆகிட்டு போது ஒரு 10,000 சேவ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நானே பொறுமையாக டிசைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட் ரொம்பலாம் டிசைன் வருமாங்கிறது தெரியலை. ஸோ போக போக தான் பார்க்கணும். ஸோ இப்போ நீங்கள் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா என்ன பண்ணலான்னா தயவு செஞ்சு ஒரு நல்ல ஃப்ரீலான்சரை பிடிச்சி உங்களுக்கான வெப்சைட்டை வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ இது 3 தான் செலவு. அண்டு டொமைனை பொறுத்த வரைக்கும் ஒரு 1000 ரூபாய்க்குள்ளே ஆகும். அதே மாதிரி ஹோஸ்டிங் பிளாட்ஃபார்ம் பிடிச்சிங்க அப்படின்னா ஒரு 1500 2000 ரூபா கிட்ட நீங்கள் ஒரு சிம்பிளான ஹோஸ்டிங் பிளாட்ஃபார்மே பிடிச்சிட முடியும். ஓகே, பெர் ஆனம்க்கு சொல்கிறேன். வருஷம் வருஷம் நீங்கள் வந்து இது ரெண்டு காஸ்ட்டையுமே ரினியூவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த வெப்சைட் டெவலப்மெண்ட் காஸ்ட் வந்து ஒன் டைம் தான். ஒரு டைம் டெவலப் பண்ணி இது பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் ஏதாவது அடிஷ்னலாக ஃபியூச்சர்ஸ் ஆட் பண்ணணும், இல்லை ஸ்க்ரீன்ஸ் ஆட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான சேஞ்ச் காஸ்ட் மட்டும் கேட்பாங்க. ஸோ அதை நம்ம அந்த டைம் பார்த்துக்கலாம். இது வந்து ஒன் டைம் காஸ்ட் தான். ஸோ இது எல்லாருமே சேர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 8,000 to 10,000க்குள்ளே நீங்கள் உங்களோட வெப்சைட் வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ இதுதான் உங்களோட பிராண்ட் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயங்கள். அண்ட் இப்போது என்னோட ஹோஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் அரௌண்ட் நான் சொன்ன மாதிரி 100 வெப்சைட் கிட்ட போட்டுக்கலாம். நான் வெறும் 3 வெப்சைட் தான் வந்து ஹோஸ்ட் பண்ணியிருக்கேன். இன்கேஸ் உங்களில் யாருக்காவது எனக்கு நான் டொமைன் வாங்குறேன், என்னோட இதுலேயே நீங்கள் ஹோஸ்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னா தாராளமாக இதில் ஹோஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு சார்ஜ்லாம் எனக்கு எதுவும் வேணாம். ஏன்னா ஆல்ரெடி இது வந்து வேஸ்ட்டாக தான் போயிட்டு இருக்கு. யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. So that is one thing. ஏன்னா இதை நான் எனிவே நான் ரினியூவல் பண்ணிடுவேன். அகைன் 2 இயர்ஸ் போட்டேன்னா 2 இயர்ஸ்க்கு வந்து 100 வெப்சைட் கிட்ட நீங்கள் நான் மறுபடியும் ஹோஸ்ட் பண்ணுற மாதிரி தான் வரும். அண்ட் உங்களில் யாருக்காவது உங்களோட பிராண்டுக்கான வெப்சைட் கிரியேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஹோஸ்ட் பண்ணுறதுக்கு என்னால் இமீடியட்டாக செலவு பண்ண முடியல, ஸோ உங்களோட ஹோஸ்டிங்கில் யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா என்னால் 100 வெப்சைட் வரைக்கும் ஹோஸ்ட் பண்ண முடியும். நான் ஆல்ரெடி வச்சிருக்கிறதே வெறும் 3 வெப்சைட் தான் ஹோஸ்ட் பண்ணியிருக்கேன். எனிவே நான் இதை வந்து ரினியூவல் பண்ணி தான் கண்டினியூ பண்ண போகிறேன். ஸோ உங்களில் யாருக்காவது வெப்சைட் வந்து நான் ஹோஸ்ட் பண்ணேன், என்கிட்ட அமௌண்ட் இல்லை, நீங்கள் ஃப்ரீயாக ஹோஸ்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பண்ணிக்கோங்க. நான் உங்களோட டொமைனை ஆன்போர்ட் பண்ணி wordpress சைட் மட்டும் ஒன்று கிரியேட் பண்ணி கொடுத்துட்றேன். அதுக்கப்புறமா நீங்கள் டெவலப்மெண்ட் பண்ணுறதெல்லாம் நீங்கள் உங்களோட டெவலப்பரை வச்சு பார்த்துக்கோங்க, ரைட்? ஸோ அதுக்கு ஏதாவது சப்போர்ட் வேணும்னாலும் நான் கோஆர்டினேட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒரு சில பேருக்கு பிகினராக இருக்கவங்களுக்கு வெப்சைட்டை பற்றிய நாலேஜ் இருக்காது. ஸோ அந்த மாதிரி டைமில் டெவலப்பர் கிட்ட கோஆர்டினேட் பண்ணுறது இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஒர்க் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதை நான் பண்ணித்தரேன். ஓகே, ஃபுல்லாகவே ஃப்ரீ தான், எனக்கு எதுவும் காசுலாம் எதுவும் தேவை கிடையாது. ஏன்னா சும்மா இருக்கிறத யாராவது யூஸ் பண்ணிக்கிட்டு போகலாமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன்.
எனிவே நீங்கள் தனியாக நீங்களே வாங்கி உங்களோட இதை வச்சுக்கிறது அப்படின்னாலும் அது உங்களோட விருப்பம், நீங்கள் வச்சுக்கோங்க. அண்ட் உங்களோட பிராண்டுக்கான வெப்சைட் ஓப்பன் பண்ணுறதுலையோ இல்லை டொமைன் பர்ச்சேஸ் பண்ணுறதுலையோ ஏதாவது உங்களுக்கு ஐடியா தேவைப்படுது, இல்லை எனக்கு என்னன்னே புரியலை, நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னோட WhatsApp number டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பிங் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் யூசர்ஸ்க்கு எவ்வளோ ஈஸியாக கன்சல்டன்சி ப்ரொவைட் பண்ண முடியுமோ, ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ண முடியுமோ அதெல்லாம் தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அண்ட் உங்களுக்கும் ஏதாவது தேவைப்படுச்சு அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் பிங் பண்ணுங்கள். அண்ட் ரெஸ்பாண்ட் பண்ணுறது மட்டும் கொஞ்சம் டிலே இருக்கும், ஏன்னா நான் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பேன். ஈவினிங் டைமில் வந்து பார்த்துட்டேன் அப்படின்னா உங்களுக்கு டெஃபினட்டாக ரெஸ்பாண்ட் பண்ணிடுவேன். ரைட், நான் டீ ரிலேட்டடில் ஒரு பிராண்ட் பில்ட் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் அடுத்தது ஆன்லைன் கோர்ஸஸ்க்கான ஒரு பிராண்ட் வந்து கிரியேட் பண்ண போகிறேன். ஸோ இதெல்லாம் நான் எப்படி பண்ண போகிறேன், என்னென்ன ஸ்டெப்ஸ்லாம் நான் ஃபாலோ பண்ணேன், பிஸ்னஸ் ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ்லாம் என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கான ஒரு வீடியோ அடுத்தடுத்து நான் லான்ச் பண்ணலான்னு இருக்கேன். அண்ட் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் எனக்கு மோட்டிவேஷனலே வந்து பார்த்தீங்கன்னா இதோட ரீச், இந்த சேனலோட ரீச் தான். ஸோ நான் இப்போ கொடுக்குற கன்சல்டன்ஸ்க்கோ இன்ஃபர்மேஷனுக்கோ நீங்கள் எதுவுமே எனக்கு பே பண்ண தேவையில்ல. ஜஸ்ட் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதும், எனக்கு அது ஒரு மோட்டிவேஷனல் இருக்கும். அடுத்தடுத்து நிறைய கண்டென்ட் கொடுப்பேன். அண்ட் என்னால் என்னென்ன திங்ஸ்லாம் வந்து ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ண முடியுமோ அது எல்லாமே உங்களுக்கு கொடுக்கலான்னு இருக்கேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க guys. Thank you all, bye.